சார், ராஜபாளையம் தேவாதனம் அப்படின்ற ஒரு பகுதியில் கோயில் காவலாளிகள் இருவரை வந்துட்டு கொலை பண்ணியிருக்காங்க சார். அந்த கொலையாளிகளை வந்துட்டு போலீஸார் வந்துட்டு காலில் சுட்டு பிடிச்சிருக்காங்க சார்.
அக்யூஸ்டை பிடிச்சி வச்சு சுடுறத ரெகுலராகவே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, தெரியுதா உங்களுக்கு? இது மிக மிக ஆபத்து.
ரொம்ப சென்சிட்டிவான கேஸுகளில் இதை மாதிரி பண்ணுவாங்க. இது ஒன்றும் அவ்வளோ சென்சிட்டிவான கேஸ் இல்லையேங்க சார்.
ஓ, கோயில் உள்ள பூந்து 2 பேரை கொண்டுட்டியா? ஓ, போலீஸ் குவார்ட்டர்ஸ்குள்ளே பூந்து விட்டுறியா? தனியாக இருக்கிற பெண்ணுக்கிட்ட பாலியல் வன்முறையில் ஈடுபடுறியா? யாருங்க கேட்குறதே? கோர்ட்டு தான் கேட்கணும். இன்னொன்று, மர்டர் கேஸில் அரெஸ்ட் ஆகிருக்கான், ரைட்டா? சுட்டுட்டாங்க, அவன் ஜெயிலேருந்தே வெளில வர போகிறதில்ல, அவன் எப்படி கேஸை போடுவான்? கோயம்புத்தூர் செக்ஷுவல் அசால்ட்டு கேஸில் இந்த ஒரு 3 பேர் பிடிச்சிருக்காங்களே, ஒரு அண்ணன் தம்பி, அவங்கள இப்போ தான் நேற்று ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு கோயம்புத்தூர் ஜெயிலுக்கு அவங்கள ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க இந்த வழக்குலேருந்து வெளில வரதை பார்ப்பாங்களா? இந்த காலைல சுட்டான்றது கேஸ் போடுவாங்களா? இந்த போலீஸ் குவார்ட்டர்ஸ்குள்ளே பூந்து சுட்டனை பார்த்தா மர்டர் கேஸில் தான் இருக்காங்க. இதுதான் தைரியம். எந்த சூழ்நிலையிலையும் இதை என்கரேஜ் பண்ணக்கூடாது. இதை நீங்கள் என்கரேஜ் பண்ணிங்கன்னா, நம்ம ஆஃபீஸ் மேனேஜர் விக்னேஷை பிடிச்சிட்டு போனாங்களா, விக்னேஷ் சுட்டா என்ன பண்ணியிருப்பீங்க? அந்த தைரியம் வரும். ஐஸ்கிரீம் அவரோட லேண்டுக்கு பஞ்சாயத்துன்னு சொன்ன உடனே ஒரு ரவுடியை என்கவுண்டரில் சுடுறாருல, அதான் ஆபத்து.
அதாங்க சார், திரு இபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்காருங்க சார், போலீஸ் குவார்ட்டர்ஸ்லேருந்து எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லியிருக்காரு சார்.
அடுத்த ஒரு சில நாட்களில் நான் ஏற்கனவே நம்ம நிகழ்ச்சியில் ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி சொன்னேன்னு நினைக்கிறேன், அதிமுக போராட்டம் போராட்டம் அறிவித்து தலைவலியை கொடுக்கணும் டிஎம்கேக்கு. இன்னொன்று, இந்த டிஜிபி நியமனம் தொடர்பாகவே அதிமுக ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். வரும் 14ஆம் தேதி நாளைக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் அண்ணன் திரு CV Shanmugam அவர்கள் தலைமையில் சட்டம் ஒழுங்கை கண்டித்து ஆர்ப்பாட்டம் என்று அதிமுக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. சண்முகத்தில் விட்டால் போதும், எப்படி பேசுவார்னு பாருங்கள். டிஜிபி அப்பாயின்மெண்ட் எல்லாத்தையும் எடுத்துப்பார். ஓகேவா? வந்துருச்சா? இப்படி தான் பண்ணணும் அப்போசிஷன் பார்ட்டிஸ், புரியுதா? போய் இவங்களை போட்டு எல்லா சைடுலேருந்தும் லாக் பண்ணணும். ஓகே, இன்றைக்கி எக்ஸ்பிரஸில் ஒரு செய்தி வந்திருக்கிறது. டிஜிபி 2 மெமோக்கள் அனுப்பியும் கூட 84 காவல் அதிகாரிகள் ஒரே பதவியில் பல ஆண்டுகளாக நீடிக்கிறார்கள் அப்படின்ட்டு ஒரு செய்தி. அந்த செய்தியில் இருக்கக்கூடியது என்னென்னா, Tamil Nadu காவலர் பயிற்சி கல்லூரி தலைமையகத்தில் போலீஸ் ட்ரைனிங் காலேஜ், அதில் 84 sub inspector, special sub inspector, head constable ஆகிய தரங்களில் இருப்பவர்கள் 7 ஆண்டுகள் முதல் 14 ஆண்டுகள் தொடர்ந்து ஒரே பதவியில் நீடிக்கிறார்கள். சங்கர் ஜிவால் டிஜிபியாக இருந்தபோது பயிற்சி கல்லூரியின் டிஜிபியாக இருக்கக்கூடிய திரு ராத்தோர் அவர்களுக்கு இது மாதிரி ஒரு 84 பேர் இத்தனை வருஷமாக வேலை செஞ்சுருக்காங்க, அவங்கெல்லாம் ரிலீவ் பண்ணி அனுப்புங்க என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு மெமோ ஒன்று இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகு இப்போது திரு வெங்கட்ராமன் அவர்கள் மீண்டும் ஒரு நினைவூட்டு கடிதம் அனுப்பியிருக்கிறார். ஒரு அந்த 84 பீப்புள் வந்து தொடர்ந்து அங்கே ஒரே பதவியில் நீடிக்கிறார்கள் என்று செய்தி வந்திருக்கிறது. ஒரே பதவியில் எப்படி நீடிக்கலாம்? அதிலே கூடுதலாக என்ன வருகிறது என்றால், ஒரே பதவியில் நீடிக்கிறது வந்து ஒரு அந்த அந்த அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பாதிக்கும் அப்படின்றது மாதிரி வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு நல்ல விஷயம் தானே, கரெக்டு தானே, தானே 3 வருஷத்துக்கு மேலே ஒரே பதவியில் நீடிக்கக்கூடாது அப்படின்ட்டு தான் தோணும். இப்போது ஒரே பதவியில் நீடிக்கக்கூடிய அந்த பதவியானது நல்ல வருவாயை பெற்றுத்தரும் ஒரு பதவியாக, வளம் கொழிக்கும் பதவியாக இருந்தால் அதில் ஒரு லாஜிக் இருக்குது. இவங்க குறிப்பிட்ட பதவியெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கேடட்ஸுக்கு பாடம் சொல்லி கொடுக்குற பதவி. இந்த 84 பேரும் வாத்தியாருங்க. ஹெட் கான்ஸ்டபிள் யார் கிளாஸ் எடுப்பார் தெரியுமா? ஐபிஎஸ் ஆஃபீஸர் கிளாஸ் எடுப்பார். ஏடிஜிபி ஆனால் கூட ஒரு ஏட்டையாவை பார்த்து சல்யூட் அடிப்பார் ஐபிஎஸ் அதிகாரி. யாருன்னா அவருக்கு பாடம் சொல்லி கொடுத்தவர். அது ஒரு தனி ஸ்கில்லு, எல்லாராலையும் சொல்லி கொடுத்துட முடியாது. ரைட்டா? இங்கே வச்சுருக்கிறீங்களே ஒரே பதவியில் நீடிக்கக்கூடாதுன்னு, அதிகாரி வீட்டில் சட்டி கழுவுறவங்களாம் பல வருஷமாக வேலை செஞ்சுன்னு இருக்கிறானே, அதிகாரி வீட்டில் நாய் மேய்ச்சிட்டு இருக்கிறானே, அவங்களெல்லாம் நீங்கள் லாங் ஸ்டாண்டிங்னு மாற்றிருக்கீங்களா? வெங்கட்ராமன் ராத்தோருக்கு மெமோ அனுப்புகிறாரு. அவர் இருக்கிற டைஷாவில் எத்தனை பேர் வேலை செய்கிறாங்கன்றது வெங்கட்ராமனுக்கு தெரியாதா? எல்லா இடத்துலையும் லாங் ஸ்டாண்டிங் எடுத்துட்டீங்களா? ஐஸ்கிரீம் அதிகாரிக்கு 20 வருஷமாக ஐயப்பன் கேம்பில் இருக்காரு, அவரை மாற்றுனீங்களா? 3 வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடாதுல்ல, மாற்றுனீங்களா? இது என்னென்னா இந்த அதிகாரிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டை செய்தியாக வெளியில் வருது. புரியுதா? போலீஸ் அகாடமியோட சீஃபு ராத்தோர், அவரோட 2 வருஷம் ஜூனியரு வெங்கட்ராமன். ஆனால் இவர் ஹெச்ஓபிஎஃப், இவர் ராத்தோருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு மெமோ. புரியுதா? சிக்கல் சேட்டை தெரியுதா? இவர் பொறுப்பு டிஜிபி தானே இவர். எதுலேயுமே எந்த கடிதத்துலேயும் இன்சார்ஜ் டிஜிபினே போடுறதில்ல, டிஜிபி அண்ட் ஹெச்ஓபிஎஃப் தான். பொறுப்பு தானே நீங்கள், எங்கேயும் போடுறதில்ல. இது இந்த நியூஸ் இன்றைக்கி எக்ஸ்பிரஸில் வந்திருக்கக்கூடிய நியூஸு. இந்த அதிகாரிகளுக்குள் இருக்கக்கூடிய மோதலின் வெளிப்பாடு. எத்தனை டிபார்ட்மெண்ட்டில் வருஷ கணக்கில் இருக்காங்க தெரியுமா? ஒரே பதவியில் ஏஎஸ்பியாக ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஒரு entry level post, assistant superintendent of போலீஸ்பா, உதவி காவல் கண்காணிப்பாளர்ப்பா. அன்னைக்கு அவர்கிட்ட வேலை செய்கிற கான்ஸ்டபிள் டிஜிபி அவர் வரைக்கும் கூடவே ட்ராவல் பண்ணுவாங்க தெரியுமா? அது இன்னும் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டாங்க. இப்போ இன்றைக்கி ஒரு 10 பேர் வந்து 7-8 வருஷமாக பாடம் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க வரவங்களுக்கு. ஓகேவா? அவங்களுக்கு தெரியும் என்னென்ன சொல்லிக் கொடுக்கணும்னு தெரியும். அவங்களெல்லாம் நீங்கள் இப்போ இந்த இதில் நியூஸில் சொல்கிற மாதிரி ரிலீவ் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. அங்கே பாடம் யார் எடுக்கிறது? இப்போ இங்கே மவுண்ட் ரோட்டில் டிராஃபிக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் அனுப்பிச்சு போய் எங்கள் லா கிளாஸ் எடுன்னு எடுக்க முடியுமா அவரால்? உன் வண்டியை தூக்குனாரு தினகரன், அவர் பேர் ஆர்ஐஏ தினகரன் அனுப்புனா பாடம் எடுப்பார் அவர், எடுக்க முடியுமாப்பா?
சொன்னதை தான் செய்வார்.
பைக்கை தூக்குனா தூக்குவார்.
ஆமாம்.
ஸோ இந்த நியூஸ்லாம் இப்படி வருதுன்னா போலீஸ்குள்ளே இருக்க அரசியலோட எதிரொலி தான் இந்த செய்திகள்லாம். ஃபைட்டெல்லாம் ரொம்ப டர்ட்டியாக போய்ட்டு இதனால தான் டிபார்ட்மெண்ட் நாசமாக வருது, தெரியுதுங்களா? இன்னொன்று ராத்தோருக்கு எப்படி இருக்கும், எனக்கு ஜூனியர் அங்கே உட்காந்துட்டு மெமோ அனுப்புறியா நீ எனக்கு?
அவர் வர வேண்டிய இடம்.
ரிலீவ் பண்ண முடியாது போ, என்ன பண்ணுறிய பார்த்துக்க.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணிக்கு தவெக வரும்னு நினைச்சாங்க. அவங்க வந்து முதல்வர் வேட்பாளர் திரு விஜய் அப்படின்றதுல ரொம்ப கிளியரா இருக்கிறதுனால அதிமுகலேருந்து பிரிஞ்சிருக்காங்க இல்லையா, ஓபிஎஸ், தினகரன் அவங்களெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு பிஜேபி சொல்லியிருக்காங்களாம். ஸோ பிஜேபி கிட்ட வந்து திரு இபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்களாம், அவங்க தனி சின்னத்துல நின்னாங்கன்னா நான் சேர்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரியான செய்தி வந்திருக்கு சார்.
அதுதான் செய்தி. ஆனால் அந்த செய்தியில் சரியாக அது வடிவமைக்கப்படவில்லை என்று நினைக்கிறேன். நான் சேர்த்துக்க முடியாது, வேணால் நீங்கள் சேர்த்துக்குங்கன்றது தான் மீனிங் இந்த செய்தி. புரியுதா? இங்கே சேர்த்து ரெட்டலையில் அவங்கள நிற்க வைக்கிற பேச்செல்லாம் இனிமேல் பேசாதீங்க. நீங்கள் சேர்த்து வேணால் தாமரை சின்னத்தில் நிற்க வச்சுங்க, எனக்கு என்ன வந்துச்சு? இல்லை தீப்பெட்டி சின்னம், தீக்குச்சி சின்னம், ஏதாவது ஒரு சின்னத்தில் நிற்க வச்சுங்க. இங்கே வராதிங்க. என்டிஏன்னு நான் ஒதுக்கிடுறேன், பிஜேபி கோட்டா, அதில் you allot any seat என்று தான் அந்த செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும். பட் இன்றைக்கி தினமலரில் வந்திருக்கக்கூடிய இன்னொரு செய்தி, வைத்தியலிங்கத்தை கட்சியில் சேர்த்து கொள்வதற்கு கிரீன் சிக்னல் என்று ஒரு செய்தி வந்திருக்கிறது. திரு வைத்தியலிங்கம் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்றும் அந்த செய்தி கூறுகிறது. நானும் விசாரித்தேன். திரு வைத்தியலிங்கம் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் தான் இருக்கிறார். பொது நிகழ்ச்சிகளில் எங்கேயும் அவர் கலந்து கொள்வதில்லை. திரு வைத்தியலிங்கம் அவர்கள் கடந்த காலங்களில் திரு பழனிசாமியை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். ரொம்ப, ஏன்னா இவரோட ஜூனியரு கான்டெம்பரரி, ஓகேவா, என் கூட இருந்தாலும் சிஎம் ஆகிட்டாரு அப்படின்ட்டு அவர் அதை பிடிச்சிக்கிட்டு ஒரு வைத்தியலிங்கம் கடுமையாக பேசியிருக்கிறார். அதன் காரணமாக பழனிசாமி என்ன செய்கிறாருன்னா, உன்னை காலி பண்ணி காட்டுறேன் பாருன்ட்டு அவருக்கு எதிராக ஒரத்தநாடு பகுதியில் சேகர் என்ற அதிமுக நிர்வாகி ஒருவரை மாவட்ட செயலாளராக்கி வளர்த்து, அவர் இப்போது ஒரத்தநாட்டில் கேண்டிடேட், அவருக்கு தான் சீட்டு கொடுக்கணும், அவரை வளர்த்து விட்றாரு. வைத்தியலிங்கத்தை சேர்த்துக்கிறதுக்கு அண்ட் ஏதோ துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கறதுக்கு ரெடின்ற மாதிரிலாம் வந்திருக்கு. இப்போ வைத்தியலிங்கத்தை சேர்த்தா அவரை எங்கே அக்கமடேட் பண்ணுவீங்க? துணை பொதுச் செயலாளர் கொடுக்க முடியாது. காலங்காலமாக இங்கே இருக்கிற நானும் துணை பொதுச் செயலாளர், நேற்று வரைக்கும் எடப்பாடி திட்டிகிட்டு இருந்தாலும் துணை பொதுச் செயலாளர்னு அண்ணன் முனுசாமி அண்ணன் கோச்சிக்க மாட்டார். இன்னொன்று வந்தவொடனே தூக்கி எப்படி துணை பொதுச் செயலாளர் எப்படி கொடுக்க முடியும்? இன்னொன்று நீங்கள் வந்து தான் முன்னாடியே வந்திருக்கணும் இல்லையா? தர்மயுத்தம் முடிந்து இணைந்த போதே நீங்கள் வந்திருக்க வேண்டும். நீங்கள் அதுக்கப்புறம் போய் ஓபிஎஸ் கூட நேற்று வரைக்கும் ஓபிஎஸ் கூட தானே ட்ராவல் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ நான் விசாரித்த வரையில் திரு வைத்தியலிங்கம் அவர்கள் அரசியலிலிருந்தே ஒதுங்குவதாக எனக்கு தகவல்கள் வந்திருக்கின்றன. என்ன காரணம் என்றால், அவர் ஒரு பையங்க எல்லாம் சேர்ந்து இந்த இன்ஃபோசிஸோ ஏதோ ஒரு நிறுவனத்துக்கிட்ட காக்னிசன்ட்கிட்டேருந்து பெரிய அமௌண்ட் ஒன்று வாங்கி அமலாக்கத்துறை வழக்கில் சிக்கி கொண்டிருக்கிறார். So normally the deal will be like this. இப்போ நான் ஒதுங்குறோம், விட்டுருங்க, கைது இது பண்ணாதீங்க, விடுங்க. உடல் தளர்ச்சியாக இருக்குல்ல, பலவீனமாக இருக்கிறார்கள், அதனால தான் தகவல். So he'll not be active neither with OPS camp nor with EPS கேம்ப்ன்றது தான் தகவல்.
சார், நடிகர் ஸ்ரீகாந்த் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு கடந்த ஜூலை மாதம் போதைப் பொருள் வழக்கில் கைது செஞ்சாங்க. அவரை வந்துட்டு நேற்று அமலாக்கத்துறையினர் வந்து விசாரணைக்கு அழைச்சிருக்காங்க. விசாரணை நடுவில் வந்து போலீஸுக்கு நீங்கள் 50 லட்சம் பணம் கொடுத்தீங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டதா நியூஸ் வந்திருக்கு சார்.
திரு ஸ்ரீகாந்த் அவர்களையும் கிருஷ்ணா அவர்களையும் ஏற்கனவே அமலாக்கத்துறை ஒரு ரவுண்டு அழைத்து விசாரித்து முடித்து விட்டார்கள். இது 2 நாட்களுக்கு முன்பு அழைத்து நடத்திய விசாரணையில் உங்கள் கேஸில் கைது பண்ணாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் 50 லட்ச ரூபா இன்ஸ்பெக்டருக்கு பணம் கொடுத்தீர்களாமே, இன்ஸ்பெக்டர்னா என்ன, நுங்கம்பாக்கம் இன்ஸ்பெக்டர் தான் வாங்கியிருப்பார், பணம் கொடுத்தீர்களாமே என்று கோணத்தில் விசாரித்திருக்கிறார்கள். நான் திரைத்துறையில் விசாரித்தேன், பணம் கொடுத்தது உண்மை. இது மாதிரியான கேஸில் செலிப்ரிட்டிஸ் மாட்டிக்கிட்டாங்கன்னா, இப்போ நீ ஒரு நடிகர்னு வச்சுக்கேன், அரெஸ்ட்லேருந்து தப்பிக்கிறதுக்காக யுல் பே எனி அமௌண்ட் இல்லையா?
பட் அரெஸ்ட் பண்ணாங்களே சார்.
ஒன்ஸ் நீ பண்ணிட்டாங்க, வாங்கிட்டு அதுக்கப்புறம் மேலேருந்து ஆர்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் நடக்கும், இன்னும் திரும்பி கேட்க முடியுமா? ஸோ இப்படி நடந்திருக்கும், ரைட்டா? இந்த செய்தி வந்தது. அந்த சம்மந்தப்பட்ட ஆய்வாளரை காத்திருப்போர் பட்டியலில் வைத்தார்கள். 50 லட்ச ரூபா லஞ்சம் வாங்கினவனை காத்திருப்போர் பட்டியலில் வச்சு அதுக்கப்புறம் வேறு போஸ்டிங் போட்டாங்க. காத்திருப்போர் பட்டியலில் வைக்கிறது தான் தண்டனையா? காத்திருப்போர் பட்டியலில் வச்சிங்கன்னா அவன் காத்திருந்து அவன் மட்டும் பணத்தை எண்ணிக்கிட்டு இருக்க போகிறான். இது ஒரு தண்டனையா?
சார், அமலாக்கத்துறை விசாரிக்கிறாங்க சார். இது எந்த அடிப்படையில் அமலாக்கத்துறை விசாரிக்கிறாங்க? ஒன்று, இதோட தாக்கம் என்னவா இருக்கும்?
நல்லா கேட்டீங்க. எந்த அடிப்படையில் அமலாக்கத்துறை விசாரிக்கிறார்கள் என்றால், அந்த போதை மருந்து வைத்திருந்தார்கள் என்று ஒரு வழக்கு போட்டிருக்கிறீர்கள் அல்லவா? அதில் NDPS act இருக்கா? NDPS is scheduled offence. ED உள்ள வந்துருச்சா? ஓகே. எந்த அடிப்படையில் விசாரிக்கிறீங்க? இடியோட பர்வியூ மணி லாண்ட்ரிங் FIR இருக்குது. இதில் நீ லாண்ட்ரு பண்ண மணியை தான் இன்ஸ்பெக்டருக்கு 50 லட்ச ரூபா லஞ்சமாக கொடுத்துருக்க. அந்த இன்ஸ்பெக்டரு அந்த 50 லட்சத்தில் 10 லட்சத்தை வச்சுக்கிட்டு 40 லட்சத்தை ஐஸ்கிரீமுக்கு கொடுத்துருந்தா, புரியுதா? இப்போ அந்த இன்ஸ்பெக்டர் அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சா சொல்லுவாரா உண்மையை? இடி இப்போ அந்த இன்ஸ்பெக்டர் கைது பண்ண முடியுமா முடியாதா? ஸ்ரீகாந்த்கிட்ட அப்போ திருப்பி உள்ளே போகிறேன்னு கேட்டால் ஸ்ரீகாந்த் என்ன சொல்லுவார்?
உண்மையை சொல்லிடுவார்.
அதான் அக்கௌண்ட்லேருந்து பணம் போயிருக்குதா, கேஷாக கொடுத்துருக்காங்களா, அதெல்லாம் நம்மளுக்கு தெரில.
கேஷு தான், இது எப்படிமா அக்கௌண்ட்லேருந்து போகும்? 50 லட்ச ரூபாலாம் கேஷாக கொடுத்துருப்பாங்க. எங்கே கொடுத்தா எப்படி கொடுத்தேன்னாரு. இல்லை சார், நான் அதெல்லாம் நான் ஆய்வாளரை காட்டி கொடுக்க மாட்டேன்னா போ ஜெயிலுக்கு போட்டுருவாங்க. அந்த கேஸில் வெளில வந்துட்டேன், எங்கள் கேஸில் போனால் எவ்வளோ நாள் தெரியும்ல. ஸோ சொல்லிடுவார். சொல்லிவிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் தூக்கி என்னப்பா நீ உள்ளே போறேன்னா, இல்லை சார் நான் ஐஸ்கிரீம் தான் கொடுத்தேன், ஐயப்பன் மூலமாக கொடுத்தேன்ட்டு சொல்ல போகிறாரு. சுற்றி சுற்றி சிக்கல் தான். அதனால் இடி எப்போவுமே இந்த மாதிரி பிக் கேச்சஸை நோக்கி தான் போகும். இல்லை மொத்த ட்ரக்கே Srikanth is not a dealer, user. Okay, is not a dealer. அப்போ அவர்கிட்ட மணி லாண்ட்ரிங்கை பற்றி பேசி என்ன இன்னொன்று கை காசு தான் போட்டு கொடுத்துருப்பாரு. இருந்தாலே என்ன லாண்டர் பண்ணியிருக்க போகிறார்? செலவு தான் இருக்குது. இடியோட வேலை வரவு அண்ட் லாண்ட்ரிங்.
சார், நீங்கள் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தீங்க இந்த மாதிரி அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாரு அப்படி இப்படின்னு. நேற்று ஒரு லெட்டர் பேடில் ஒன்று பார்த்துருந்தேன், அண்ணாமலை அன்பு கூட்டம் அப்படின்னு சமூக சேவை ஒன்று அமைப்பு ஒன்று தொடங்கியிருக்காங்க. மாவட்ட செயலாளராக நியமிச்சிருக்காங்க சார், பார்த்தீங்களா?
பார்த்தேன் நான். அவர் தனி கட்சி ஆரம்பிக்கிற ஐடியாவில் தான் இருக்கிறாருன்றதை நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். இப்போவும் நான் என்னோடய செய்தியில் உறுதியாக இருக்கேன். அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த அண்ணாமலையோட அந்த LM14 project பார்த்தீங்களா? வீடு வாங்கிக்கிறீங்களா?
9 கோடி ரூபாய்.
9 கோடி தான் வாங்கிக்கிறீங்களா? மொத்தம் வந்து ஒரு 2500 கோடி வருது. 9 கோடினா கிட்டத்தட்ட 200 சொச்சம் வீடுகள். இப்போ அந்த வீடுகளோட மொத்த பரப்பளவு எவ்வளவு என்று கணக்கு போட்டு பார்த்தபோது வில்லா ஹவுசஸ் எல்லாம் மொத்தம் 65 ஏக்கர். சரிங்களா? கர்நாடகாவில் பெங்களூருக்கு அருகே ஒரு ஏக்கரு 5 கோடின்னு ரஃப்பாக வச்சுக்கிட்டா கூட 65 ஏக்கருன்றது ஒரு 300-350 கோடி வருமா? இப்போ நீங்கள் லேண்ட் ஓனர், நான் டெவலப்பர், சரியா?
ஜேவி போடுறோம் ரெண்டு பேரும். 65 ஏக்கரும் நீங்கள் தான் வச்சுருக்கீங்க. ஃபஸ்ட்டு இது வந்து பல பேர் வைத்திருக்கலாம், அப்படி இல்லை என்றால் ஒருவரிடமே இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ளலாம். உங்கள்கிட்ட இருக்குது 350 கோடி அந்த லேண்ட் வேல்யூ. எவ்வளோ தரணும் நான் ஜேவிக்கு வரும்போது?
ஜேவிக்கு வரும்போதா
நீங்கள் எனக்கு பவர் ஆஃப் அட்டர்னி கொடுத்தா தான் நான் அதை வச்சு டெவலப் பண்ண முடியும் இல்லையா? உங்கள் லேண்டில் டெவலப் பண்ணுறதுக்கான 10%ன்னு வச்சுக்குவோம்.
பாதி காசு கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
பாதி காசுக்கெலாம் போகல நான். 10%ன்னு வச்சுக்குவோம். 30 கோடி ஆச்சா? மொத்தம் 3 பேர் அதில் டேரக்டரா. அண்ணாமலை, இந்த கிரண் என்ற இன்னொருவர், அவர் அண்ணாமலையோட பிஏ, அவர்கிட்ட காசு இல்லை எனக்கே தெரியும். அண்ட் அவரோட மைத்துனர் அகிலாவின் தம்பி. சரியா? உங்களுக்கு தான் வருமானமே இல்லைன்றீங்களே, 30 கோடி எங்கேருந்து வந்துச்சு? இது ஒரு புறம். அப்போது இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்டுக்கு ஜேவி போட்டு பண்ணுறதுக்கு மினிமம் எவ்வளோமா செலவாயிருக்கும் சொல்லுங்கம்மா. நீங்கள் சொன்னீங்க இந்த ஒரு ப்ராஜெக்டில் பிரிகேடு ஏமா லோன் வாங்குதுன்னு கேட்டேன், அப்புறம் எப்படிங்க பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்க. போன வாரம் கம்பெனி சரி நம்ம கம்பெனி எடுத்துக்குவோம். இப்போ நீங்கள் போய் நீங்கள் ஒரு 10 கோடி லோன் கேட்டால் கொடுப்பாங்களா? ஏன் கொடுக்க மாட்டாங்க?
3 வருஷம் ஐடி பே பண்ணியிருக்கணும்.
ஆகஸ்ட் இன்னும் 3 மாதம் கூட முடியல. ஆகஸ்ட் 22ஆம் தேதி பதிவு பண்ண ஒரு நிறுவனத்துக்கு யார் லோன் கொடுப்பா சொல்லுங்கம்மா?
யாருமே கொடுக்க மாட்டாங்க.
அப்போ எந்த காசை வச்சு இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறீங்க? இது ஒரு புறம். malathi நிறைய பணம் இருக்குன்னு வச்சுக்கோ, நல்ல ஒரு வில்லா ஹவுஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க, ரைட்டா? ஜெயபிரகாஷ் பில்டர்ஸ்னு ஒரு புது கம்பெனி ஆரம்பித்து 3 மாதம் ஆகுது, ஓகேவா? அவர் வந்து இந்த மாதிரி நான் 10 கோடியில் வீடு கட்டி தரேன்ட்டு ஒரு ப்ரோச்சர் காட்டுறாரு அவர்கிட்ட. கொடுப்பீங்களா? இன்வெஸ்ட் பண்ணுவீங்களா? ஏன் நீங்கள் தான் நிறைய பணம் வச்சுருக்கீங்கம்மா, ஏன் பண்ண மாட்டீங்க?
இருந்தாலும் 10 கோடின்றது பெரிய அமௌண்ட்டு.
சரி,
ரிஸ்க் அனலைஸ் பண்ணுவேன்.
ம்
இப்போ வந்து ஒரு ஆல்ரெடி மார்க்கெட்டில் இருக்க பில்டர்ஸ்னால் ஓகே.
ம் ஏம்மா அந்த பேரே நல்லா இருக்குது, LM14.
3 மாதத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்காங்க.
ஆ,
எந்த கான்ஃபிடென்ட்டில் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன்?
இப்போ படம்லாம் நல்லா காட்டுறாங்களே.
இதில் நான் வேறு சார் ஓவர் திங்கர்.
எல்லாருமே ஓவர் திங்கர் தான், துட்டத்துக்கு சும்மாலாம் போட்டுற மாட்டாங்க. இப்போது ஜெயபிரகாஷ் ரியல் எஸ்டேட் நிறுவனம் அப்படின்ட்டு தொடங்கி இந்த மாதிரி 9 கோடிக்கு வீடு கட்டுறேன்னு சொன்னால், ஏன்ப்பா இதுக்கு முன்னாடி எத்தனை வீடுப்பா கட்டியிருக்க கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா?
கேட்பாங்க.
முன்ன பின்ன வீடு கட்டிருக்கியா நீ? சரி, என்னப்பா படிச்சிருக்கிற? நான் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியர் IIM. ஏன்ப்பா சிவில் படிச்சிருக்கிறியா கேட்பாங்களா? இது எல்லாவற்றையும் விட நீ சிவிலில் PhDயே பண்ணிவிடு, இல்லைன்னா பிஆர்க்கு எம்ஆர்க்கெலாம் முடிச்சிடு, அதெல்லாம் இருக்கட்டும். எத்தனை வீடு கட்டியிருக்கிற இது வரைக்கும்? இப்போ ஒரு L&T நிறுவனம் அந்த ப்ராஜெக்டை போடுறதுனா ஏன்ப்பா பெரிய பெரிய பாலங்கள்லாம் கட்டிக்கிறாங்கப்பா, அவங்க நல்லா கட்டுவாங்கப்பா. இந்த நேற்று ஒன்று சொன்னேனே ஜெயக்குமார், அப்பா அவங்க இவ்வளோ கட்டிருக்காங்கப்பா. யார் யா நீ LM14?
நம்ம சொல்லி சொல்லி தான் விளம்பரம் ஆகுது.
மூடிடலாம், பேசாமல் இருங்க. நீங்கள் இப்போ எதுக்கு இவ்வளோ தூரம் பேசின்னு இருக்கிறேன் நான்? நீங்கள் எந்த கட்சியில் இருந்தீங்க? அண்ணாமலை BJP.
பிஜேபி.
22/8/2025 அன்று ஒரு கம்பெனி தொடங்கப்படுகிறது. தொடங்கின உடனேயே வந்து 65 ஏக்கர் உங்கள் கைக்கு லேண்டு வருது. malathi, இந்த 65 ஏக்கரில் 280 வீடுகளை கட்ட வேண்டும் என்றால் எத்தனை அனுமதிகளை வாங்க வேண்டும், எத்தனை அமைப்புகளிலிருந்து அனுமதி வாங்க வேண்டும்?
இருக்கா? குறைஞ்சது எவ்வளோ நாளும் ஆகும் கம்பெனி ஆரம்பித்து லேண்டு உங்கள் கைக்கு வந்து?
1 இயர்.
3 மாதத்துக்குள்ளே நீங்கள் எல்லா அப்ரூவலையும் வாங்கி ப்ராஜெக்ட்டுக்கு டிசைன் எல்லாம் போடுறீங்கன்னா அப்போ உங்களுக்கு அரசாங்கத்தில் பெரிய அளவில் கான்ட்ராக்ட் வேணும் இல்லையா? அங்கே நடக்கிறது காங்கிரஸ் கவர்மெண்ட்டு. உங்களுக்கு ஏங்க அந்த கவர்மெண்ட் உதவி செய்யுது?
அவங்க ஐபிஎஸ் இல்லை சார், அவர்
இருக்கட்டும், பிஜேபி ஐபிஎஸ்ஸா காங்கிரஸ் ஐபிஎஸ்ஸா?
முன்னாள் ஐபிஎஸ்.
இருக்கட்டும், பிஜேபியில் தானே இருக்கார். அவரோட கர்நாடகாவில் அவரோட நெருக்கமான நண்பர் யார்?
பிஎல் சந்தோஷ்.
தேஜஸ்வி சூர்யா. அவங்களுக்கு பிஜேபியே ஒழிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற சித்தராமையா உதவுவாரா? ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு கூட்டம் நடத்த அனுமதி தர மாட்டேன்னு சொல்கிற மல்லிகார்ஜுன கார்கேவோட மகன் பிரியங்க் கார்கே உதவுவாரா? டிகே சிவகுமார் உதவுவாரா? யார் உதவுவார்? யாரால் உதவ முடியும்?
காங்கிரஸா?
காங்கிரஸால் மட்டும்தானே உதவ முடியும். இப்போ adviser to government of Karnataka நினைத்தால் உதவ முடியுமா? சொல்லுப்பா. அரசாங்கத்தோட official adviser to government of Karnataka அவர் நினச்சா உதவ முடியுமா?
முடியும்.
யார் அட்வைசர் டு கர்நாடகா? சுனில் கனுகுலு.
அப்படியா?
அப்படித்தான் சுனில் கனுகுலுவின் சிறப்பம்சத்தை சொல்கிறேன். எடியூரப்பா முதலமைச்சராக இருக்கும்போதும் அவர் adviser to government of Karnataka, Siddaramaiah முதல்வர் அமைச்சராக இருக்கும்போதும் அவர் adviser to government of Karnataka. Sunil இப்போது துணை முதல்வருக்காகவும் வேலை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினர். அப்போ அண்ணாமலை என்னதான் பண்ணினுக்கிறாரு? 20 லட்ச ரூபா இல்லாமல் தானேப்பா பிரதமர் வேலைவாய்ப்பு திட்டத்தில் கடன் வாங்குறேன்னா நீ தானேப்பா சொன்ன, நான் சொல்லப்பா. வாட்ச் வாங்க கூட காசு இல்லை, என் ஃப்ரெண்டு சேரலாதை வாங்கி கொடுத்த வாட்ச்சு இம்போர்ட்டடு, நீ தானே சொன்ன. சோத்துக்கே வழியில் ஃப்ரெண்ட்ஸ் உதவி செய்கிறாங்க, நீங்கள் தானே சார் சொன்னீங்க. சார் எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்ஸ் என்ன சார் 3000 கோடி ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க சாதாரணமாக? அதுவும் சாதாரணமாக அப்ரூவல் வாங்குறீங்க. தினமலரில் இன்னொரு செய்தி வந்துருந்துச்சு. இப்போது ஒரு பிளாட் இருக்குது, ஒரு 60க்கு 40 ஒரு பிளாட் இருக்குது. இதில் அந்த 60க்கு 40 பிளாட்டு ரெண்டாக பிரிக்கப்பட்டு ஃப்ரண்ட்டில் ஒருத்தர் வீடு வச்சுருக்காரு, பின்னாடி ஒரு வீடு இருக்குது. பின்னாடி இருக்கிற வீடு இடிச்சிட்டு கட்டலான்னு முடிவு பண்ணுறீங்க, சரியா? இப்போ இதுக்கு போய் இந்த மாதிரி இடிச்சிட்டு நாங்கள் கட்டணுங்கன்னு சொன்னால் முன்னாடி இருக்கார் அவர்கிட்ட போய் பர்மிஷன் என்ஓசி வாங்கிட்டு வந்துறாங்களாம். ஐயோ அவர்கிட்ட எதுக்கு என்ஓசினா அவர் பாதை விடணும்னு. எங்க அது காமனுங்க, அவர்கிட்ட நீ என்ஓசி வாங்கிட்டு அப்போ தான் கொடுப்போம். சரி அந்த மாதிரி வாங்கணும்னு விதியில் எங்கெங்கே இருக்குன்னா இல்லைனாலும் பரவாயில்ல, நீ போய் என்ஓசி வாங்கிட்டு வாங்க. ஒரு சாதாரண ஒரு கிரவுண்டு அடுத்த ப்ராப்பர்ட்டி 65 ஏக்கரில் ஃபஸ்ட்டு அந்த 65 ஏக்கரை லே அவுட்டாக போட்டு சாலையை பிரித்து பாதாள சாக்கடைக்கு எல்லா இணைப்புகளை அனுமதி வாங்கி காமன் ஸ்பேஸை லோக்கல் பஞ்சாயத்துக்கு டொனேஷன் கொடுத்து அது பதிவாகி சுற்றுச்சூழல் அனுமதி, இந்த அனுமதி, அந்த அனுமதிலாம் வாங்குறதுக்கு ஒரு 1.5 வருஷம் ஆகிடும். பிரிகேடே கிட்டத்தட்ட இங்கே தமிழ்நாடு கவர்மெண்ட்லேயே 9 மாதம் 8 மாதம் ஆச்சு இல்லை. எப்படி சார் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறீங்க? இப்போ தானே சார் ஒரு 20 நாளைக்கு முன்னாடி தானே சார் சொன்னீங்க நீங்கள். நான் இயற்கை விவசாயம் பண்ண போகிறேங்கண்ணா, என்னங்கண்ணா ஏன் எதுக்குண்ணா அவ்வளோ காசு? நம்மளெல்லாம் பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுது. திரு முருகன் அவர்கள் தமிழக பாஜக தலைவராக இருந்தார். அவரை மாற்றிவிட்டு தான் அண்ணாமலையை நியமிக்கிறார்கள். முருகனை மாற்றினோன்னே அவர் அமைச்சராக்குனாங்க, ஞாபகம் இருக்கா? 24 பிஜேபி மூன்றாவது முறை பிஜேபி பொறுப்பேற்றதும் நீலகிரி தொகுதியில் தோல்வியடைந்தாலும் பரவாயில்லை என்று முருகனை அமைச்சராக்கினார்களா? ஏன் அண்ணாமலை எந்த பதவியும் கொடுக்காம போய் கோவாவில் நீச்சல் அடிச்சுன்னு கட்டன்னு எதுக்கு விட்டுட்டு இருக்காங்க தெரியுதா? இந்த எல்எம் 14 எல்லா விவரங்களும் அவர்களுக்கு தெரியும். இந்த ஸ்கீமு முழுக்க முழுக்க மணி லாண்ட்ரிங் ஸ்கீம். எங்கேருந்து போய் நீங்கள் இவ்வளோ இதெல்லாம் வாங்குவீங்க? புரியுதா உங்களுக்கு? இப்போ வீடு கட்ட இவ்வளோ இவர் அட்வான்ஸ் கொடுத்தாரு, அவர் அட்வான்ஸ் கொடுத்தாரு, நீங்கள் அக்கௌண்ட்டில் ஏற்றின்னு இருக்கலாமா? மாப்பிள்ளை சார் கொடுத்த துட்டு அங்கே தான் வாஷ் பண்ணுங்கிறாங்க கர்நாடகாவில். இங்கே வாஷ் பண்ணால் கண்டுபிடிச்சிருவாங்கன்ட்டு அங்கே வாஷ் பண்ணால் மட்டும் கண்டுபிடிக்க மாட்டாங்களா? மாட்டிங்களா நீங்கள்?
சரி சார், உங்களுடைய தகவல்களுக்கும் கருத்துக்கும் நன்றி சார்.
நன்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல் ஒன்று சொல்லிவிடுகிறேன். சென்னையில் காஸ்மோபாலிட்டன் கிளப்பு என்று ஒரு கிளப்பு இருக்குது. 150 வருடம் பழமையான ஒரு கிளப்பு அண்ணா சாலையில் இருக்குது, தேவி தேட்டர் பக்கத்தில். நான் போயிருக்கிறேன் அந்த கிளப்புக்கு. செல்வ சீமான்கள் இருக்கக்கூடிய இடம். 1873 தொடங்கப்பட்ட கிளப்பு, வெள்ளைக்காரர்கள் தொடங்கிய கிளப்பு, 150 வருடம் ஆகிவிட்டது. அந்த கிளப்பில் உறுப்பினராக வேண்டும் என்று நமது செல்வ பெருந்தகை அங்கே செல்லும்போது மட்டும் வாள் இல்லாமல் சென்றிருக்கிறார். போய் உறுப்பினராகணும் அப்படின்னு சொன்ன உடனே, அண்ணே வேண்டாம் போயிடுங்க என்று சொல்லியிருக்கிறார். என்ன ரீசன்னா அவங்களுக்கு தெரியும், இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இந்த நந்தனத்தில் ஒரு காஸ்மோபாலிட்டன் கிளப்புக்கு சொந்தமான கால்ஃப் கோர்ஸ் இருக்குது. அந்த கோல்ஃப் கோர்ஸ் உள்ளே போய் அம்பேத்கர் நகர்னு போர்டை வச்சுட்டு இது எனக்கு தான் சொந்தம், என்ன நீ யார் இடத்துல வந்து நீ கோல்ஃப் நடத்திட்டு இருக்க என்று சொல்லக்கூடியவர். அந்த 150 வருட பழமையான அந்த கிளப்புக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. malathi வந்து இங்கே அந்த கிளப்பில் உறுப்பினராகணும் அப்படின்ட்டு அப்ளிகேஷன் கொடுக்குறாங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு பெரிய போர்டு வச்சுருவாங்க. malathi பேர் இது, வயது, இந்த தொழில் செய்கிறாரு, இவர் மெம்பர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கார் அப்படின்னு வச்சுட்டு போயிடுவார். பக்கத்தில் ஒரு பாக்ஸ் இருக்கும். இந்த பக்கம் ஒரு கிண்ணத்தில் எல்லோ பால், பிளாக் பால், 2 பால் வச்சுருப்பாங்க. நீ பார்த்துட்டு சும்மா போகிறதுனாலும் போகலாம், இல்லை எல்லோ பாலை ஒன்று எடுத்து போட்டு போகிறதுனாலும் போகலாம். எல்லோ பால் போட்டாங்கன்னா நான் malathi மெம்பர்ஷிப்பை அப்ரூவ் பண்ணுறேன்ட்டு. அதே மாதிரி இதுவா சவுக்கில் வேலை செய்து போகக்கூடாதுன்னு ஒரு பிளாக் பால் எடுத்து போட்டாலும் முடிஞ்சிடுச்சு. அதெல்லாம் அந்த சர்டன் டைமுக்கு முடிஞ்ச பிறகு எடுத்து பார்த்துட்டு 300 எல்லோ பாலு ஒரே ஒரு பிளாக் பால் இருந்தாலும் மெம்பர்ஷிப் ரிஜெக்டட்.
ஒரு பிளாக் பால் போதும்.
ஒரே ஒரு பிளாக் பால். ஒரு உறுப்பினருக்கு பிடிக்கலனா கூட நீ காலை வைக்காத இந்த ஏரியாவில்.
அவருக்கு எவ்வளோ பிளாக் பால் இருந்தது?
அவங்களே சொல்லிட்டாங்க, பாக்ஸு ஃபுல்லாக பிளாக் பாலாக இருக்கும், வராதப்பு. அது என்னென்னா யார் பிளாக் பால் போடுறதுன்னே தெரியாது. ஆனால் ஒரு பிளாக் பால் இருந்தாலும் வர முடியாது. பிரியாணிலாம் டக்கராக இருக்கும், போய் சாப்பிட்ருக்கேன் நான். நீ எப்படி போனீங்கன்னு கேட்காத, அங்கே உறுப்பினர் இருக்கவங்க கொண்டு போவாங்க என்ன. சென்னையில் எல்லா கிளப்புக்கும் போயிருக்கேன் நான். ஸோ இவர் ரொம்ப என்ன சட்டப்பேரவை எதிர்கட்சி தலைவர், வாளிலாம் எடுத்துன்னு சுற்றுறோம், நமக்கு முடியாதுன்ட்டாங்களா? சரி பார்த்துக்குவோம். ஓ, என் பேரை வச்சுக்கிட்டு தானே இப்படி கொடுக்க மாட்டேங்கிற, கூட வச்சுருந்தா தானே பெட்ரோமாக்ஸ் லைட் இல்லை இரு அப்படின்ட்டு மகள் பேரில் அப்ளை பண்ணுறாரு. மறு வச்சுக்கிட்டு போகிறாரு. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் நிர்வாகிகளாக இருக்கிறவங்கெல்லாம் பழைய அட்டார்னி ஜெனரலோட பேரன், சொலிசிட்டர் ஜெனரலோட பேரன், இது மாதிரி ஒரு காலத்தில் பிராமணர்கள் தானே இந்த வழக்கறிஞர்கள், அவங்களோட பேரன், கொள்ளு பேரனுங்க தாங்க இன்றைக்கி இங்கெல்லாம் நிர்வாகிகள். தெரியாது,
அப்பப்போ சவுக்கு மீடியாவும் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் பார்ப்பாங்க அவங்க. பெரும்பாலும் ஃபேன் அங்கே. சார் அந்த மருவை எடுங்க, நீங்கள் தான் தெரிஞ்சு போச்சுன்ட்டு வேண்டாப்பு இங்கிட்ட வராதிங்க. இன்னொன்று சவுக்கு மீடியெல்லாம் பார்ப்பாங்க அவங்க. நீ நம்ம வீட்டில் கீழ்ப்பாக்க வீட்டில் என்ன வேலை பண்ணுன்றது தெரியாது, நீ இல்லைன்னு சொல்கிறியே, எவனாவது நம்புறான் நான் இல்லைன்னு சொல்கிறத? உன் கட்சிக்காரனே நம்ப மாட்டேங்கிறான் இல்லைன்னு சொல்கிறது. யார் இந்த வேலையை பார்த்தான்னு தெரியாது.
ஊத்துறவங்க கூட தானே சார் சுத்திட்டு இருக்காரு.
ஊத்துன கூட சுற்றிட்டு இருக்காங்க. யாராவது இதை பேசுனாங்களா? ஒரு அவன் வெள்ளை சட்டை போட்டால் உனக்கு பிடிக்காதா? அவங்க தொழில் முனைவர் ஆகிறது பிடிக்காதா? எதுக்கு நீ இப்படி பேசுகிற? இன்னொன்று, அவங்க எல்லாம் தொழில் முனைவர் ஆகிறது பிடிக்காமையா நம்ம நிகழ்ச்சி பண்ணோம்? அவங்க பேரை சொல்லி திருடாதரான்றதுக்காக தான் நம்ம நிகழ்ச்சி பண்ணோம். ஆனால் நீ எப்படி உருட்டினதை? அவங்க தொழில் முனைவர் ஆகிறது பிடிக்காதா? இவங்க அண்ணன் பையன் ராதாகிருஷ்ணன் டேரக்டராக போட்டு தானே இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ண. அந்த கம்பெனி சரோஜாதேவிகிட்டேருந்து ஆட்டை போட்ட வீட்டில் தான் அட்ரஸில் தானே நீ என் கம்பெனி ஆரம்பித்தேன். இல்லை நம்ம தானே பிரேக் பண்ணோம். இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்களா? அங்கே போயிட்டு நீ அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு நீ மேன்மக்கள் ஆகிடுவியா? ஆ, தட்டி விட்டாங்களா? இதான் அந்த கொசுறு செய்தி. நேயர்களே, கடைசியாக பைக் பிரசாத்தை தொடர்ந்து நிகழ்ச்சியில் ஆங்கராக தொடர வைக்கலாமான்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்,
எல்லோ பால் போடுங்க, வேணான்னா பிளாக் பால் போடுங்க.
போடுங்க. நிதிஷ் டியூட்டிக்கு வராதப்பா, நான் தகவலாக சொல்லிவிடுகிறேன். நன்றி.